Hi, hello, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எங்களோட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறோம். எங்களுக்கு இவ்வளவு நாளும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எங்களோட நன்றிகள், மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன வீடியோ செய்ய போகிறோம்னு சொன்னால், முட்டைமா செய்கிறது என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கள். முட்டைமா வந்து கன நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. இப்போ பல்கலைக்கழகங்கள் அப்படி வெளிநாடுகளில் போயிருக்கிற ஆட்களுக்கு வந்து நீங்கள் செய்து கொடுத்து விட்டால் அவைகளுக்கு உடனடியாக அதை வந்து சும்மா ஒரு சாப்பாட்டுக்கோ அதை சாப்பிட்டுட்டு ஒரு டீ ஒன்றை குடிச்சிட்டோம்னு சொன்னால் அவைகளுக்கு ஓகே, அது காணும். அப்போ வந்து நாங்கள் இப்போ ஏஜ்ரன் பண்ண பிள்ளைகளுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு சாப்பாடு. ஏனண்டா இதுக்கு அரிசிமா போட்டிருக்கிறோம், உளுத்தம்மா போட்டிருக்கிறோம், நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு செய்கிறோம், முட்டை போட்டிருக்கிறோம். அப்போ அது வந்து அவைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சத்தான சாப்பாடாக இருக்கும். அவைகளுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே சத்தான சாப்பாடு தான். ஆனால் அவைகளுக்கும் கூடுதலாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சாப்பாடு. இப்போ நாங்கள் அதை எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து பார்ப்போம். வாங்கோ. அரைக்கை தேங்காய் திருவி எடுத்துருக்கிறோம், 2 சுண்டு அரிசிமா எடுத்துருக்கிறோம், ஒரு சுண்டு உளுத்தம்மா எடுத்துருக்கிறோம். சீனி உங்களுக்கு உங்களோட இனிப்புக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சீனி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஒரு சுண்டு எடுத்திருக்கிறோம். நல்லெண்ணெய் எடுத்திருக்கிறோம், நல்லெண்ணெய் தேவையான அளவு. 3 முட்டை எடுத்திருக்கிறோம். இப்போ வாங்கோ நாங்கள் என்னென்ன செய்கிறோன்றதை வந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சுட்டோம். முதல்ல வந்து நாங்கள் தேங்காய் பூவை தான் நல்ல வடிவாக வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறோம். தேங்காய் பூ வந்து போட்டுக்கொள்வோம். இது வந்து நல்ல எண்ணெய்த்தன்மை இல்லாமல் நல்ல வடிவாக வறுவட்டு வரட்டுக்கும் வறுவட்டா போல் பார்ப்போம். இப்போ வந்து பாருங்கோ, தேங்காய் பூ வந்து நாங்கள் வடிவாக வறுத்துட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் செய்ய போகிறோம். அப்போ அதை வந்து நாங்கள் டக்குன்னு சாப்பிட்டு முடிஞ்சிடும். இதையே நீங்கள் இப்போ வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறீங்க, இல்லைன்றால் வேறு எங்கேயும் தூரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ வந்து நல்லா வறுவறுன்னு நல்லா வறுபட்டு இருக்கிற தேங்காய் பூவாக நீங்கள் ரக்கிக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த பதில் எங்களுக்கு காணும், நாங்கள் இதை வந்து ரக்கிக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பூ வறுத்த சட்டிக்குள்ளேயே இப்போ நாங்கள் அரிசி மாவை போட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து இதை நாங்கள் வறுத்தெடுக்க போகிறோம். அதோட நாங்கள் உளுத்த மாவையும் சேர்த்து போட்டுக்கொள்கிறோம்.
அப்பா.
ஏற்கனவே இதெல்லாம் வறுபட்ட மாத்தான், ஆனால் நாங்கள் இதை இருக்கா சூடு வாட்டணும் தானே, அப்போ இருக்கா வறுத்து கொள்ளுவோம்.
அம்மா கப்பச்சேரி அம்மா
இது வந்து ஓரளவு வறுத்து கொண்டிருக்கிறதுக்கும் நாங்கள் இந்த அளவுக்கா முட்டையை வந்து அடித்து வைக்க போகிறோம். ஏன்னா இது வறுபட்டு முடிய நாங்கள் முட்டை வந்து இதுக்கு ஊற்றி கொள்ளணும். இப்போ வந்து நாங்கள் முட்டையை உடைச்சி கொள்ள போகிறோம். இதை வந்து நாங்கள் இப்போ கலப்பம் அடித்து கொள்ளுவோம். ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு வறுபட்டு கொண்டு வர இதை வந்து அதுக்கு போட்டு கிண்டுவோமா. எங்கண்ட வீடியோவில் கூடுதலாக பழைய முறை சாப்பாடுகள் அப்படியானதில் தான் நாங்கள் காட்டி கொண்டு வரோம். எங்கள்ட சேனலுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ எல்லாரும்.
Hi.
மரவள்ளி கிழங்கு வடை வந்து நாங்கள் செய்து போட்டுனாங்க. நிறைய பேர் வந்து மரவள்ளி கிழங்குல வடை செய்கிறதோ என்னென்று செய்கிறதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இருந்தவ. அது செய்து நாங்கள் இப்படி காட்டினா போல் நல்லா இருக்குது. சில பேர் நாங்கள் இங்கே எங்கண்ட வீட்லேயே எங்கண்ட சில பேர் சொந்தக்காரர் வந்தாக்களுக்கு கொடுக்கவே நல்லா கிடக்குன்னு சாப்பிட்டுவேன். நீங்களும் எல்லாத்தையும் செய்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நாங்கள் சொல்கிற சாப்பாடுகள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இன்னும் ஒரு கொஞ்சம் வறுபட நாங்கள் முட்டை ஊற்றிக்கல பார்ப்போம். இப்போ வந்து மா வறுபட்டதுக்கு நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை விட்டு கிண்டி கொள்ள போகிறோம். இதுக்கு நாங்கள் இப்படியே சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, எல்லாம் வந்து அந்த முட்டை வந்து மாக்களோட எல்லாம் நல்லா ஒட்டி திரண்டு வர வேணும்.
தொடர்ந்து வறுத்து கொண்டே இருக்கணும். ஒரு கொஞ்சம் நேரத்தால் பார்ப்போம். முட்டைமா வந்து நாங்கள் முந்தி சின்ன இருக்கைகளை எங்கள் அம்மாண்ட தங்கச்சி அண்டி வந்து அவள் கிச்சனுக்கு செய்து வச்சிருப்பா போத்தலுகளுக்கா போட்டு. அப்போ நாங்கள் நைஸாக வந்து எடுத்து சாப்பிட்றது நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றது அவன் தருவா சாப்பிட சொல்லி. நாங்கள் சின்ன பிள்ளையில தெரியாதே, சும்மா ஒரு விளையாட்டில் நைஸாக வந்து நைஸாக எடுத்து சாப்பிட்றது அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைய தான் நாங்கள் முத முதல்ல முட்டைமா வந்து செய்திருக்கிறோம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது, நல்லா வந்திருக்குது. அண்டின்ற பதத்துக்கே வந்த மாதிரி கிடக்குது, நல்லா தான் வந்திருக்குது. இப்போ நான் நின்று செய்து கொண்டிருக்கிற வீடும் வந்து எங்கள்கிட்ட ஒரு அண்டின்ற வீடு தான். அண்டி சாப்பிட்டு சொன்னால் நல்லா கிடக்குது, அக்காட பதத்துக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி சொல்கிறா. ஓகே, நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இதை இப்போ ரக்கி கொள்ள போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை ரக்கி கொண்டுட்டோம். இப்போ வந்து நான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சும்மா கொஞ்சம் பாருங்க இப்படி வந்திருக்கணும். இந்த பதத்தில் வந்தால் தான் சரி ஆகலும். இந்த குருணி குருணி மாதிரி வரணும். இப்போ வந்து நான் ஒரு பவுலுக்கா போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பர், அந்த மாதிரி தான் கிடக்கு. சுடுவது இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை மாவையும் சாப்பிட்டு ஒரு பிளேன் ஒன்றும் குடித்தா சூப்பராக இருக்கும். நல்லா வந்திருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நான் சும்மா சொல்லல, உண்மைக்குமே நல்லா இருக்குது. செய்து சாப்பிடுங்க, நல்ல சத்தான சாப்பாடு. ஓகே, எங்கென்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்க நண்பர்களே. எல்லாரும் வந்து கூடுதலாக அந்த Subscribe பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நாங்கள் அந்த வீடியோவில் வந்து நாங்கள் சொன்னோம், அதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு 5 சப்ஸ்கிரைபர் கூடி இருக்கணும். அப்படி நீங்களும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ. நாங்கள் வந்து இப்போ புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களுக்கு நல்ல பழைய சாப்பாடெல்லாம் செய்து காட்டி கொண்டிருக்கிறோம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்களேன்னு எனக்கு தெரியும், சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.